அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு அதிரடி கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற தலைப்புல தான் பார்க்க போறோம். அதிரடி கோடீஸ்வர யோகம் இது யாருக்கு அப்படின்னா தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான வீடியோ. அவங்களுக்கு தான் இந்த ராகு அதிரடி யோகத்தையும் குரு கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்க போறார். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா உண்மையிலேயே எக்ஸலண்ட்டாக இருக்கும். இப்போ கிடைக்கக்கூடியதை வச்சுட்டு பல வருடங்கள் அது நீடித்த பலன் கிடைக்கிற மாதிரி, அந்த சொத்தால் என் ஃப்யூச்சரே நல்லா இருக்கிற மாதிரி வரும். கிடைக்கக்கூடிய தன வருவாய், தகுதிக்கு மீறிய வெற்றிகளால் மிகப்பெரிய அடுத்த கட்ட வளர்ச்சிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் தனுசுக்கு இப்போ கெட்ட தசாபுத்தி இருக்குது, சுமாரான தசாபுத்தி இருக்குது அப்படின்னா கூட ஓரளவு அந்த கெடுதல், இந்த சுமாரான இருக்கிறதெல்லாம் மாறும். அந்த சேஞ்சஸை கண்டிப்பாக ஒரு ஒரு வருடம், ஒன்றரை வருடம் மேக்ஸிமம் அதை நம்ம பார்க்கலாம். இந்த இதில் நான் வந்து கொடுப்பேன். ராகுவால் அந்த அதிரடி யோகம் அதுக்கான டேட்டெல்லாம் கொடுப்பேன். இந்த தேதியிலேருந்து இந்த தேதி நம்ம வந்து இந்த மாதிரி முயற்சி பண்ணணும், இந்த மாதிரி உள்ள உள்நிலை அந்த உணர்வுகள் இருக்கும், எண்ணங்கள் இருக்கும், இந்த மாதிரி சூழல்கள் வரும்னு நான் சொல்லுவேன். அதை பார்த்துக்கணும், எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி அந்த கோடீஸ்வர யோகத்தை அனுபவிக்கிறது, அதிரடி யோகத்தை அனுபவிக்கணுங்கிறத அந்த தேதியை சொல்லுவேன். இந்த தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ராகு ஆக்சுவலாக ஒன்பதுல இருக்கார். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். முயற்சிகளை குழப்பம் ஆராய்ச்சி இல்லாமல் வேலை பார்ப்பீங்க. ஏன்னா அந்த தனுசுக்கு மூணாம் இடம், மூணாம் இடத்துல ராகு இருக்கார். முயற்சிகளை, புதிய முயற்சிகளை அபரிமிதமான நன்மைகள், வெற்றிகள் உங்களுக்கு வரும். அதன் மூலம் பேரு புகழ் மரியாதை கிடைக்கும். இல்லாட்டி ஆராய்ச்சி பண்ணி குழப்பிக்கிட்டு அதை சிக்கல் பண்ணிக்குவீங்க. அதே டயத்தில் குரு பகவான், உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான குரு பகவான் ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். அது பார்த்தீங்கன்னா மற்றவங்க கூட்டாளிகள் வழியா மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். சரண்டர் ஆகிங்க.
தொட்டது தொடங்கும். நல்ல ஆட்கள் வருவாங்க, நல்ல விஷயங்கள் வரும். நீங்க உபய ராசி உபய லக்னமாக தனுசு வர்றதாலையா மற்றவங்களை சந்தேகிக்கிறது எல்லோர்ட்டையும் அன்பு செலுத்துங்க. ரொம்ப அறிவை வச்சுக்கிட்டு நியாய தர்மம் ஓவரா பார்க்காதீங்க. அட்ஜஸ்ட் பண்ணி நடந்தீங்கன்னா நான் சொன்ன அந்த கோடீஸ்வர யோகம் கண்டிப்பாக வரும். ராகு அதிரடியாக அந்த வெற்றிகளை கொடுத்து பெரிய அளவுக்கு நீடித்த பலன்கள் கொடுக்குற மாதிரியும் அவர் பண்ணுவார். இப்போது தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள் இந்த அதிரடி யோகத்துல இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தங்களுடைய வித்தை திறனை அதை காட்டி ஜெயிக்கிறது, சொந்த பந்தங்கள் வழியா மற்றவங்களோட, ஏன்னா நம்ம புதிய நபர்கள் வேற்று ஆளுங்க கூட இல்லாமல் ஸ்டார்டிங்கில் தெரிஞ்சவங்க, க்ளோஸாக உள்ளவங்க, நட்புக்கள் இவங்க வழியா அவங்க கூடலாம் சேர்ந்து உங்க வித்தை திறமையை காட்டும். வித்தையை காட்டக்கூடிய நேரம். உங்க என்னமோ சொல்லுவாங்கல்ல, கற்று வைத்து கொண்ட மொத்த வித்தையும் காட்டக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அது இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அது பக்கமாக ஒர்க் அவுட் ஆகும். உங்க வித்தை பலிதமா நீங்க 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 படிச்சு வச்சதையும் கற்றுக்கொண்ட இதைப்படி நீங்க பிஹேவ் பண்றப்ப சூழலும் மற்றவங்களும் சொந்த பந்தங்களும் பயங்கர சப்போர்ட் இருக்கும். சேர்ந்து செய்யலாம். பெரிய அளவுக்கு அந்த அதிர்ஷ்டம் யோகம்ங்கிறது கண்டிப்பாக தன வருவாய் கிடைக்கும். அதற்கேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்கேற்ற நட்புகள் வருவாங்க. அதற்கேற்ற சூழலும் கண்டிப்பாக அமையும். இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அடு அந்த அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அந்த ராகு தன்னுடைய சுய சாரத்திலேயே பயணிக்கிறப்ப ரிஸ்க் எடுக்கிற மாதிரி பண்ணணும். புதிய நபர்கள் வேற்று மதத்தினராக இருந்தாலும் சேர்த்து கொண்டு வேலை செய்யும். கண்டிப்பாக அது யோகத்தை தான் தரும். நீங்கள் கொஞ்சம் பயப்படுவீங்க. ஏன்னா உபய லக்னம் உபய ராசிங்கிறதால கூட்டாளிகளே வேணாம்பீங்க. அப்புறம் புதிய நபர்களை நம்புறதுக்கும் பயப்படுவீங்க. ஏன்னா நீங்கள் அறிவாளி, ஓவராக யோசிச்சுட்டு இருப்பீங்க. அது வேண்டாம். புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் கூட எச்சரிக்கையாக அவங்க அறிவை வச்சு ஒரு சேஃப்டி ப்ளே பண்ணிக்கலாம். ஒரு என்னவா அது அதுக்காக செய்யவே கூடாதுன்னு இருந்தீங்கன்னாக்கா அந்த அதிரடி யோகம் கிடைக்காது. இருபத்தி மூணு பதினொன்று இருபத்தஞ்சு முதல் ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு தன்னுடைய சுய சாரத்தை பயணிக்கும் பொழுது புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாக அவங்களோட கூட்டு சேர்ந்தெல்லாம் நீங்கள் தயங்கக்கூடாது, முயற்சி பண்ணணும். அப்பதான் மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு புகழ், மரியாதை, மாபெரும் வெற்றி கிடைக்கும். அங்கே போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதை செய்யலாமா வேணாமான்னு அப்படி குழம்புனீங்கன்னா வம்பு. அது நான்கிறது இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி ஆராய்ச்சி வரும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சமநிலை இருக்கும், உள்ள தோணும், கரெக்டாக பிஹேவ் பண்ணுவீங்க. ரொம்ப ஆராய்ச்சி பண்ண மாட்டீங்க. அவன் மேலே பாரத்தை போட்டு செய்வீங்க. அப்போ ஆச்சரியமான ரிசல்ட் வரும், ரிஸ்க் எடுக்கணும். பட் அதை தான் செய்ய மாட்டாங்க. தனுசு எய்ம் பண்ணிக்கிட்டே இருக்கும்லாம் சொல்லியிருப்பேன். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்துக்கணும்.
ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எக்ஸலண்ட்டாக தைரியமாக புதிய நபர்கள், புதிய வாய்ப்புகள், புதிய டெக்னாலஜி, புதிய விஷயங்கள் அதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணி அதெல்லாம் முயற்சி பண்ணணும். அதில் வந்து மாபெரும் வெற்றி கிடைக்கும். அதன் மூலம் புகழ், மரியாதை கண்டிப்பாக உயரும். அதற்கு அடுத்தது இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிகப்பெரிய ராஜயோகமாக அதிர்ஷ்டமாக இருக்குங்க. பெரிய அளவுக்கு வளர்ச்சி இருக்கும், பெரிய அளவுக்கு திருப்தி இருக்கும். வந்த இதை நல்லா ஜாலியாக செலவு பண்ணி என்ஜாயும் பண்ணுவீங்க. திருப்தியாக செலவு பண்ணுறது அந்த இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதை என்ஜாய் பண்ணக்கூடிய தன்மை கிடைக்கும். மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இருக்கும். ரெண்டு எட்டு இருபத்தி ஆறு முதல் ஆறு பன்னெண்டு இருபத்தி ஆறு வரைக்கும் அந்த ராகு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். நீங்கள் லைட்டாக புதிய ஆளு, வேற்று மதத்தினராக இருக்காங்களேன்னு பயந்துகிட்டெல்லாம் செய்வீங்க. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள், மிகப்பெரிய அளவுக்கு திருப்தி, அதை ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது கண்டிப்பாக நடக்கும். அந்த அதிரடி யோகத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். அடுத்து குருவால் கிடைக்கக்கூடிய அந்த கோடீஸ்வர யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதால மற்றவங்க சூழலோட இணைந்து செயல்படணும், பார்ட்னரோட இணைந்து செயல்படணும்னு இந்த இன்ட்ரோலேயே சொல்லியிருக்கேன். ஏன்னா நீங்கள் பார்ட்னர்ஷிப்புக்கு பயப்படுவீங்க, அறிவாளிகள் இல்லையா? அதில் உள்ள நல்லது பார்க்கறத விட கெட்டது உங்கள் கண்ணுக்கு அதிகம் தெரியும், பயப்படுவீங்க. அதற்காக இருக்கும், அது பார்க்க வேண்டாம். இப்போ நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கெட்ட தசாபுத்தினாலும் மற்றவங்கள புரிஞ்சிக்கலாம், பெருசாக கெடுக்காது. ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் நன்மை வரும். அந்த கெடுதல்லேருந்து நீங்கள் தப்பிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். இப்போ இரு பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அப்போ கொஞ்சம் பெருசாக அதிர்ஷ்டம் வர்ற மாதிரி, பெரிய அளவுக்கு நன்மை நடக்கிற மாதிரி, மற்றவங்க ரொம்ப ஃபேவரபுளாக உங்களுக்கு செய்கிற மாதிரி அப்படிலாம் தோணும். அது பெருசாக நடக்காது. அந்த அது பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஓரளவே நன்மை நடக்கும். அதில் கொஞ்சம் பார்த்துக்கணும், கொஞ்சம் ஓரளவு இருக்கும், ஓகே அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப அதிர்ஷ்டம் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லை, இருக்கும் ஆனால் இல்லை, அப்படிதான் இருக்கும். இது மேட்ரு ஆஃப் பதினாலு ஆறுனாக்க இன்னும் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தானே. அந்த இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பதினாலு ஆறு இருபத்தஞ்சிலேருந்து பதிமூணு எட்டு இருபத்தஞ்சி வரைக்கும் சூப்பராக இருக்கும். உங்கள் முயற்சிகள் பலிதமாகும், தொட்டது தொடங்கும். அப்போ புதிய முயற்சிகள் அந்த ராகு லிங்க் ஆகிறதால பெரிய அளவுக்கு லாபங்கள் புதியவர்களால், வேற்று மதத்தினரால், வேறு மொழி பேசுபவர்களால் கிடைக்கும். அப்படி உங்களை நேசிப்பார்கள். அண்டு உங்கள் முயற்சியிலையும் அந்த குரு பகவான் வந்து ராகுவையும் பார்க்கிறார். குரு அந்த ராகு சாரத்தில் பயணிக்கிறப்ப மிராக்கிள் இருக்கும், ஏற்படும். நீங்கள் நீங்கள் உங்களையே கிள்ளி பார்த்துக்குவீங்க. நான் தான் அப்படி செய்கிறேனா, செயல்படுறேனா, முயற்சி பண்ணுறேனா? ஏன்னா நீங்கள் ரொம்ப சேஃப்டி ப்ளே பண்ணுற ஆளுங்க. சேஃப்டி ப்ளே இந்த சென்ஸ் அறிவால் ரொம்ப யோசிச்சுட்டு எங்கே மரியாதை போயிட போகுதுன்ட்டு யோசிப்பீங்க எல்லாம். அப்படியே செய்ய மாட்டீங்க, அப்படியே பின்வாங்குவீங்க. லைட்டாக முயற்சி பண்ணுவீங்க. சின்னதாக ஒரு தடங்கள், சின்னதாக ஒரு இது வந்தாலே ஆஃப் ஆவீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். அது பார்ட்னர்ஷிப்லேயும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணால் கூட எடுத்த உடனே நல்லது நடக்காதுல்ல. கொஞ்சம் ஆரம்பத்தில் பிரச்சனைகள், அந்த அந்த பிரேக் ஈவன் பாயிண்ட் வர வரைக்கும் நெருக்கடிகள், பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா இருக்கும், லாபம் வரும். அது வரைக்கும் உங்களால் தாக்கு பிடிக்க முடியாது. இப்போ நீங்கள் அதை மாற்றிக்கணும். உங்கள் இயல்பை மாத்துறப்ப புதிய நபர்கள் நினச்சி பயப்படாமல் வேறு மொழி பேசுபவர்கள்னாலும் அதுக்கெல்லாம் மெடிக்கேட் பண்ணாதான் வரும். தான் ஒரு பெரிய ஆள், ஒரு மேட்டிமை குணம், ஒரு அறிவு அறிவு அறிவாளிகள் அதனால தான் ஜெயிக்க மாட்டார்கள்னு சொல்கிறேன். புத்திசாலிகள் கொஞ்சம் தெரிஞ்சுட்டு எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கணும், சேஃப்டி ப்ளே பண்ணிக்குவாங்க, ஒத்து வரலையா விலகிக்குவாங்க. அப்படி நீங்கள் பண்ணுற மாதிரி உங்கள் மனநிலையை மாற்றிக்கணும். ரொம்ப அறிவார்த்தமாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே யோசனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா புதிய முயற்சிகள் பண்ணாமல் பெரிய ஆராய்ச்சி பண்ணி அப்படியே நிப்பாட்டிடுவீங்க, செய்ய மாட்டீங்க. ஆனால் அங்கே செய்யணும். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பதிமூணு எட்டு இருபத்தஞ்சு வரைக்கும் ரிஸ்க் எடுக்கணும். எதையும் செய்யணும். புதிய முயற்சிகள், புதிய டெக்னாலஜி, புதிய நபர்கள், அவங்களெல்லாம் வச்சு நீங்கள் விளையாடுறப்ப மிகப்பெரிய லாபம் வரும். அவங்கள்ட்டையும் நல்ல பேர், புதிய பங்குதாரர்கள் அமைவது அப்படிலாம் இருக்கும். ஆனால் நீங்கள் அவங்களோட இணைந்து தான் செயல்படும், அவங்களோட ஒத்து நீங்கள் டைரக்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் அறிவாளிங்கிறதால டைரக்ட் பண்ணுவீங்க, அப்படி கிடையாது. என்ன செய்வோன்னு அவங்களையும் கேட்டுட்டு அவங்களோட இணைந்து செயல்படுறப்ப அவங்க எப்படி செஞ்சுக்குவோம் அதான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுபடி செஞ்சிடணும். ஏன்னா நீங்கள் இப்போ லக்னம்ங்கிறது உதயம் அப்படின்னா ஏழாம் இடம்ங்கிறது அஸ்தமனம். இப்போ ஏழாம் இடத்துல தான் போய் குரு இருக்க. நன்மை செய்கிறதால மற்றவங்களோட இணைந்து அவங்க சொல்கிறபடி கேட்டு உங்கள் அறிவை வச்சு சொல்லலாம். பட் முடிவெடுத்து செயல்படுறது அவங்க செய்கிற மாதிரி. அந்த புதிய நபர்கள் வேற்று மதத்தினரை நினச்சி பயந்துக்கிட்டு இருப்பீங்க. தகுதிக்கு மீறிய வெற்றிகள், தகுதிக்கு மீறிய லாபம், தகுதிக்கு மீறிய ஒரு தைரியம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு. அதுக்காக தான் கிள்ளி பார்த்துப்பீங்கன்னு சொன்னேன். இப்போ பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் குரு தன்னுடைய சுய சாரத்திலேயே அது பயணிப்பார். எப் எது வரைக்கும் அப்படின்னா பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் உங்கள் வித்தை திறமையை காட்டலாங்க.
மற்றவங்கள்ட்ட நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ண முடியும். அதன் மூலம் மிகப்பெரிய லாபம், அப்படி ஒரு தைரியம், நானும் ஜெயிப்பம்பா, ஒரு புதிய மனிதனாக மாறுவீங்க. அதனால தான் இந்த அதிரடி கோடீஸ்வர யோகம்னு. ஏன்னா இது வரைக்கும் அப்படியே சேஃப்டி ப்ளே பண்ணிக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தவங்க வித்தியாசமாக முயற்சி பண்ணுங்க, அப்பதான் கிடைக்கும். நீங்கள் செஞ்சீங்கன்னா பயம் வருங்க. அதுக்கு தான் என்னை லவ் பண்ணீங்க. என்னை லவ் பண்ணீங்கன்னா நான் சொல்கிறதெல்லாம் செய்வீங்க. ஏன்னா நீங்கள் பொதுவில் யாரை லவ் பண்ணுறீங்களோ அவங்கள்ட்ட உள்ள நல்ல விஷயம்லாம் உங்கள்கிட்ட ஒத்துரும். இதுதான் பிரபஞ்ச ரகசியம். இப்போ அதுக்கு உதாரணம், சில சினிமாலாம் பார்க்குற அந்த இவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் ஹீரோ மாதிரியே பிஹேவ் பண்ணுவாங்க. அது மாதிரி நடை, உடை, பாவனைகள், அது மாதிரி ஆக்ஷன்ஸ், இதை மாதிரிலாம் பண்ணுவாங்க அவங்க. அதே போல தான் நீங்கள் யாரை லவ் பண்ணுறீங்களோ அதான காலில் விழறதும்பாங்க. பெரியவங்க காலில் விழறப்ப நம்மள்ட்ட உள்ள பாவங்கள் போகிறது செகண்டரி தான், அவங்கள்ட்ட உள்ள நல்லது நம்மள்ட்ட வந்துடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் சரண்டரிங் கான்செப்டில் இது பண்ணுறப்ப நடக்கும். அப்போ என்ன லவ் பண்ணீங்கன்னா நான் சொன்னதை கேட்டுருவீங்க, நீங்கள் மெடிடேட் பண்ணிடுவீங்க. இந்த அதிரடி கோடீஸ்வர யோகம்னா என்னங்கிறத பார்க்கலாம். நல்ல தசாபுத்தின்னா மிகப்பெரிய மாற்றங்கள் வருங்க தனுசு லக்னம் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு. கொஞ்சம் கெட்ட தசாபுத்தி நடந்துட்டுருக்கு, உங்கள் ஜாதக வெயிட்டு கொஞ்சம் சுமாராக இருக்குது அப்படின்னா கூட இதுவரையில் நடந்த பிரச்சனைகள், ஒரு தொய்வு, சிக்கல்கள்லேருந்து விடுபடுவீங்க. இல்லை அதுக்கு ஒரு உபாயம் கிடைக்கும், அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்கும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.